கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி.
இலங்கைக்கோன் தன்னை போற்றி, எவர்களால் வைத்து வந்த ஈசா போற்றி, பன்னாரின் சொல் கேட்டாய் போற்றி, அண்டையின் சென்றாய் போற்றி, போற்றி போற்றி வாப்பா போற்றி, மரணே போற்றி, மரசே போட்டு, மமதே போட்டு, மலகே போட்டு, மத்தா போட்டு, மற்பதா போட்டு, மரியாய் போட்டு, மந்தவா போட்டு, மணிமே போட்டு, மண்டா போட்டு, மதியே போட்டு, மரங்கா போட்டு, மரந்தே போட்டு, மரணா போட்டு, மண்டவா போட்டு, மடவாய போட்டு, அரூரா போட்டு, இறைவா போட்டு, இடவா போட்டு, இன்பா போட்டு, ஈசா போட்டு, உடையாய் போட்டு, உணர்வே போட்டும், இரே போட்டும், எண்ணே போட்டும், எழுத்தே போட்டும், என்குணா போட்டும், ஏகா போட்டும், ஏழிசை போட்டும், ஏரூரா போட்டும், ஐயா போட்டும், ஒருவா போட்டும், ஒப்பிலா போட்டும், கொடியே போட்டும், ஒங்காரா போட்டும், கடம்பா போட்டும், குதிரை போட்டும், முனியே போட்டும், முனைமே போட்டும், கூத்தா போட்டும், சடையா போட்டும், சங்கரா போட்டும், சாதரா போட்டும், சதாசிவா போட்டும், சித்தா போட்டும், சீரா போட்டும், சீரா ஞாயிறே போட்டும், ஞானமே போட்டும், தமிழே போட்டும், தத்துவா போட்டும், தலைமா போட்டும், தந்தையே போட்டும், தாய்மானா போட்டும், திங்களே போட்டும், திசையே போட்டும், திரிசூலா போட்டும், தெளிவே போட்டும், தேவதேவா போட்டும், தோலா போட்டும், அன்பா போட்டும், நமச்சிவாயா போட்டும், நான்மறையா போட்டும், நீலகண்டா போட்டும், நெறியே போட்டும், புத்தம் புனிதா போட்டும், பூரணா போட்டும், பொறியே போட்டும், பொருளே போட்டும், பொங்கரவா போட்டும், மஞ்சா போட்டும், அனலா போட்டும், மெய்யே போட்டும், ஈரே போட்டும், முத்தா போட்டும், வாழ்வே போட்டும், வைப்பே போட்டும், தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் தாய் போற்றி, பாகம் மன்னருவானை. பஞ்சபுராணம் பாடுங்க ஐயா.
ஐயா, 12 திருவாரூர் பாடணும்.
12 திருவாரூர் பாருங்க.
கொஞ்சம் தயவு செய்து.
சரிங்க.
இருங்க, என்ன திரும்ப நான் போயிடுறேன்.
பதையே தென்னாடுடைய சிவனே போற்றி.
இந்த மாதிரி
குன்றினுள்ளாடி போற்றி.
எந்தனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
அப்படியே இங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க.
கற்றாங்கெறி ஓம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய முற்றார்கள் திங்கள் முதல்வன் பாதமே பற்றாரில்லாரே பற்ற பாவமே. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்தே முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ் திருவலம் சுழிவானனை வாயார பள்ளி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே.
வேயணைய தோளுமையோர்
பாகமதுவாக விடையேறி சடைமேல்
தூயமதி சூடி சுடுகாடில் நடமாடி மலை
தன்னை வினவில் வாய்கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராக நயனம் காய்கணையினானிடந்து ஈசனடி கூடு கால திமலையே.
வேதியா
வேதகீதா விண்ணவர் அண்ணா என்றென்று ஓதியே மலர்கள் தூவி ஒருங்கினில் கழல்கள் காண பாதி ஓர் பெண்ணை வைத்தாய் படசடை மதியம் சூடும் ஆதியே ஆலவாயில் அப்பனே அருள் செய்யாயே.
நீங்களே வச்சுக்கோங்க.
ஏ
பனைக்கை மும்மத
வேடம் உரித்தவள் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவள் அனைத்தும் வேடமா அம்பல கூத்தனை திணைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. ஓ.
மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கின் முள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டரு இனத்தகத்தான் இமயவருதம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்து அப்பாலான் இப்பால் செம்பொன் குணத்தகத்தான் நரும் கொன்றை போதின் உள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றின் உள்ளான் கைலாயத்து உச்சி உள்ளான் காளத்தியான் அவன் என் கண்ணுளானே.
சென்றாடும் விடையாய் சிவனேயம் செழும் சுடரே பண்டாரும் குழலாள் உமை பாதம் மகிழ்ந்தவனே கண்டார் காதலிக்கும் கணநாதன் காலத்தியாய் அண்டா உன்னையெல்லாம் அறிந்தேத்த மாட்டேனே.
கண்ணப்பன் ஒப்பதுவோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப்பணித்து என்னை வாயல்ற வான்கருணை சுண்ண பொன்னிற்றற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. திருவளர் தாமரை சீர்வளர் காவிகள் ஏசத்தில்லை குருவளர் பூங்குமிழ் கோந்து பைங்காந்தம் கொண்டோங்கு
தெய்வ மறுவளர் வள்ளியில் கொள்கி அணநடை வாய்ந்து உருவளர் காமந்தல் வெள்ளி கொடி போன்று ஒளிர்கின்றதே.
மாலை ஓர் ஒளிவளர்
விளக்கே உழப்பிலா உள்ளே உணர்வு சோழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கு திரள்மணி கொண்டே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவள தெய்வ கூத்துகழ்தாயே தொண்டனேன் விளங்குமா விளம்பே.
வந்தார் அமரகுழாத்தில் அணிவுடையாதிரை நாள் நாராயணனோடு நான் முகனகி பிறவியும் எழுதிரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரா தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. சிவ சிவ என்கிற தீவினையாளரே, சிவ சிவ என்றிடரே தீவினை மாடும் சிவ சிவ என்றிடரே தேவரும் மாவரே சிவ சிவ என சிவகதிதானே.
நிலத்தில் திகழ்திரு காளத்தியார் திரு நெற்றியின் மேல் நலத்தில் பொலிதரு கண்ணில் குருதி கண்டுள் நடுங்கி வலத்தில் கடுங்கணையால் தன் மலர் கண் இடந்த பினான் குலத்திற்கிராதன் நம் கண்ணப்பன் நாம் என்று கூறுவரே.
அவனுடைய வடிவும் எல்லாம் நம் மக்கள் அன்பு எழுதும், அவனுடைய அறிவு எல்லாம்
நம்மை அறியும் அறிவு
என்றும், அவனுடைய செயல் எல்லாம் நமக்கினியவாம் என்றும், அவனுடைய நிலை
அருளி
அருளி செய்வார். செங்கல் வெள்விடையில் பாகர் திண்ணனார் தம்மை ஆண்ட அங்கணர் திக்காலத்தே திருக்காலத்தே அற்புதர் திருக்கை அன்பரே தங்கள் முள் இடக்கும் கையை தடக்கும் ஒன்று அடுக்கு நாக அங்கணர் அமுது வாக்கு கண்ணப்ப நிற்க எழ காணவர் பெருமானார்தாம் கண்கிடந்து அப்பும் போதும் ஊனமுது உகந்த ஐயர் ஒற்றுமுள் பிடிக்கும் போதே ஞானமா முனிவர் கண்டார் நான் முகல் முதலாய் உள்ள வானவர் வளர் பூமாரே பொழிந்தனர் மறைகள் ஆர்ப்ப.
திருச்சிற்றம்பலம்.
வேக மலிவளம் சுரக்க மன்னல் கொள்முறை அரசு செய்க. குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க. நத்தவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதீபதயே.
ஹர மகாதேவா.
கைலாய பரம்பரை. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணெய் பயில்வாய்மை மீண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி துயிலாரும் பொழில் திரு ஆவடுதுறை வாழ் நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைக மாதோ. திருச்சிற்றம்பலம்.
கம்பளம்.
தம்பி கொஞ்சம் கை விடானுங்கப்பா.
போட்டோ எடுக்க முடியலங்க ஐயா. போட்டோ.
வீடியோல.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதிக்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பற்கடியேன். கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன்.